இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு குடியரசுத் தலைவர் அனுமதி கொடுக்க இருக்கிறார்கள். அப்படி வந்தால் இந்த பாராளுமன்ற தேர்தல் இந்தியா முழுவதும் வருகிறது. ஒரே தேர்தல் என்று வரும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் ஒன்று சட்டமன்றத்தை நெருக்கமாக கொண்டு வர வேண்டும், அல்லது பாராளுமன்றத்தை தள்ளி வைக்க வேண்டும். பாராளுமன்றம் தள்ளி வைக்கவில்லை. ஆகவே பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தல் மீண்டும் ஒவ்வொரு ஒரு 6 மாதத்திற்கும் 4 ஸ்டேட் தேர்தல் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே தேர்தல் காலத்திலே தேர்தலிலே தான் பல மாநிலங்கள் பல உள்ளாட்சி தேர்தல் ஒரு பக்கம் இருக்கிறது. மொத்தத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒன்று, இந்த பாராளுமன்ற தேர்தல் அடுத்த முறை வரும்போது சட்டமன்றத்தை இணைக்க வேண்டும். அப்போது இந்த பிரச்சனை தானே. சட்டமன்றத்தை பாதியிலே ஒரு ஆண்டு இருக்கின்ற சட்டமன்றம் இருக்கும், 4 ஆண்டு வயது இருக்கின்ற சட்டமன்றம் இருக்கும், 3 ஆண்டு ஆகின்ற சட்டமன்றம் இருக்கும். ஆக மொத்தத்தில் பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்றாக வர வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்துக்கு ஒட்டி சட்டமன்ற தேர்தலும் நடத்தப்பட வேண்டும். அல்லது சட்டமன்ற தேர்தல் என்பது 10-15 பிரிவாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாடு முழுவதும் இந்த தேர்தலாக இருக்கிறது. மொத்தத்திலே ஏப்ரல் மே மாதம் தான் இந்த தேர்தலே வருகிறது. ஆக மொத்தத்தில் அதற்கு வாய்ப்பு இருக்கலாம், வாய்ப்பு தான் அதை புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆருக்கு பிறகு நான் புதிய நீதி கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாங்கள் அதில் 70 மாநாடுகள் நடத்தி ஒரு மிகப்பெரிய கட்சியாக கொண்டு வந்தோம். ஆனால் நான் இந்த 19 ஆகஸ்ட் மாதம் நடந்த தேர்தலில் எப்படி 6000 சில்லற ஓட்டுகள் மைனஸ் ஆகுது? அதிமுக ஓட்டு எனக்கு வரணும்ல, வரல. அது அதெல்லாம் ஒருவர் அதை சூறையாடிட்டார், அவ்வளவுதான். அதே போல வாணியம்பாடிக்கு இதை விட ஒரு எடுத்துக்காட்டு, அவர் அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. எனக்கும் ரெட்டை தாமரைக்கும் ரெட்டை இலைக்கும் 1800 ஓட்டு தான் வித்தியாசம். அந்த 1800 ஓட்டு வித்தியாசம் நான் ரெட்டை இலையிலே நிற்கும் போது எனக்கு எவ்வளவு வரணும்? ஆனா 23,000 ஓட்டு மைனஸ். எப்படி இது? 23,000 ஓட்டு ரெட்டை இலையில வந்து நிற்கும் போது குறையக்கூடாதுல்ல. அப்படின்னா அதிமுக உள்ள சின்னத்துல நான் நிற்கும் போது அதிமுக வாக்குகள் அதிகமாக இருக்கும். அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது 2019க்கு பிறகு 6,000 ஓட்டுல ரெட்டை இலை ஜெயிக்குது.
அப்போ 6000 ஓட்டு பிளஸ் 23,000 எனக்கு மைனஸ் 30,000 ஓட்டுக்கள் அன்றைய தினம் எனக்கு வீணாகி இருக்கிறது. ஒரே ஒருவர் தான். அதிமுக எல்லாரையும் நான் சொல்லவில்லை, எல்லா நிர்வாகிகளும் இரவு பகலாக உழைத்தார்கள், சிரமப்பட்டார்கள். பல அமைச்சர்கள் மாட்டு வண்டியிலே பிரச்சாரம் செய்தார்கள். அதையெல்லாம் என்னால் மறக்க முடியாது. அதிமுகவில் இருக்கின்ற ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், அத்துணை அமைச்சர்கள், அத்துணை நிர்வாகிகள், நாடாளுமன்றத்துடைய அத்துணை நிர்வாகிகள் உயிரை கொடுத்து வேலை செய்தார்கள். ஒருவர் மட்டும் அதை இழுத்து முதுகிலே குத்தினார்கள். அதற்கு சாட்சி வாணியம்பாடி தொகுதி.
முதுகுல குத்திட்டாருன்னு சொன்னீங்க நீங்க. கேசி முன்னாள் அமைச்சர் கேசி வீரமணி இப்ப என்ன சொல்லியிருக்காரு? இப்போ நாங்க என்ன தேர்தல் பணியில போகிறோங்க, ஏசி சண்முகத்தை நாங்க வந்து தோற்கடிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கட்சி சார்பாக ஒரு கூட்டம், அவரு அந்த அந்த அமைப்புல.
ஆனா உண்மைக்கு புறம்பான பொய்யான செய்தியை வந்து ஏசி சண்முகம் பரப்புறாரு அப்படின்னு சொல்றாரு.
சரி, இதுக்கு பதில் தயவு செய்து நீங்க கேட்கணும். ரெட்டை இலைக்கும் தாமரைக்கும் 1800 ஓட்டு தான் வாணியம்பாடியில் குறைவு. நான் ரெட்டை இலையிலே நிற்கும் போது நான் எவ்வளோ வெற்றி பெறணும், எவ்வளோ ஓட்டுக்கு வரணும்? ஓகே. அடுத்து 23,000 ஓட்டு மைனஸ். இப்போ குடியாத்தம் 12,000 10,000க்கு மேலே அதிகம் ஓட்டுகள், கேவி குப்பம் 10,000 ஓட்டுகள் வந்தது. அதே போல அணைக்கட்டு 10,000க்கு வந்தது. ஆனால் வேலூர் 1400 வாக்குகள் 6800 எப்படி ஆச்சு? அதற்கடுத்து வாணியம்பாடியில எப்படி வந்து 24,000த்தையும் தாண்டி 6,000, அது உடனே நடந்த எம்எல்ஏ தேர்தலில் அதே ரெட்டையிலை வேட்பாளர் எப்படி ஜெயிக்கிறாரு? அது 6,000 ஜெயிக்கிறாரு. அப்போ மீதி இந்த என்னுடைய 24,000 எங்க, இந்த 6,000 எங்க? 30,000 வாக்குகள் என்னுடைய ரெட்டையிலைக்கு சொந்தமான வாக்குகள் எதிர்கட்சிக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்திருக்கின்ற தன்னை பாதுகாக்கிறதுக்காக அண்ணன் துரைமுருகனை பாதுகாத்தாரு. இப்ப வந்து அவர் மாப்பிள்ளையை காப்பாத்துறாரு. அதுதான்
இவரு உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்றாரு, 25 காசு பிரதமர் எல்லா இடத்துலயும் பரப்புரையில சொல்லி வர்றாரு. இல்ல அது
அவங்கெல்லாம். ஆமா, 25 காசு இருக்கிற பிரதமர் தான். அவங்களாம் 2000 கோடி, 25,000 கோடி, 2 லட்சம் கோடி, என்ன 2Gல என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியும். ஆனால் ஏழை பிரதமர் தான், ஒரு டீ கடையை வச்சிருந்தவர் தான். ஆனால் நேர்மையாக இருக்கின்றார். 10 ஆண்டு காலம் நேர்மையான ஆட்சியை நடத்துகின்ற ஒரு பிரதமர் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிறார்.